இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வல்லின எழுத்து எங்கே எங்கே மிகும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வல்லின எழுத்து மிகும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புணர்ச்சியில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது. அதாவது சேர்த்து எழுதுக அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே ஒரு வார்த்தை இருக்கும், ப்ளஸ் இங்கே ஒரு வார்த்தை இருக்கும், இது ரெண்டையும் சேர்த்து தான் எழுதுவோம். இதை நம்ம முதல் வார்த்தையை நிலைமொழி அப்படின்னு சொல்லுவோம். முதல் வார்த்தையை நிலைமொழி அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வார்த்தையை வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி ரெண்டுமே வந்து புணரும் பொழுது, அதாவது சேரும் பொழுது உருவாகிற எழுத்து தான் நம்ம சேர்த்தெழுத்து இல்லைன்னா புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இப்படி நான் ரெண்டு வார்த்தை புணரும் பொழுது குற்றிய லுகர வார்த்தைகள், அதாவது குற்றிய லுகர வார்த்தைகள். குற்றிய லுகரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வல்லின உகர எழுத்துக்கள் தான் நம்ம குற்றிய லுகர எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கு, சு, டு, து, பு, சாரி டு, து, பு, ரு. இப்படி குற்றிய லுகர வார்த்தைகள் நம்ம நிலைமொழியில் வ நிலைமொழியிலையோ இல்லை வருமொழியிலையோ வரும் பொழுது அது சேர்த்து எழுதும்போது இடையில ஏற்படுற மெய்யெழுத்தில் வல்லின எழுத்து மிகுமா மிகாதா அப்படின்னு கேட்குறது தான். இப்போ அதை தான் நம்ம வல்லின மிகும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சேர்த்து எழுதும்போது இடையில வல்லின எழுத்து வருமா, வல்லின மெய் எழுத்துக்கள் மிகுமா அப்படின்னு கேட்குறாங்க. மிகும் அப்படின்னா வருமா அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சுட்டெழுத்து வினா எழுத்தில் எந்தெந்த சுட்டெழுத்து எந்தெந்த வினா எழுத்துக்களுக்கு வரும்னு பார்க்கலாம். சுட்டெழுத்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆ, இ, உ இந்த மூணும் தான் சுட்டெழுத்துன்னு சொல்வோம். ஆனால் தூரத்தில் இருக்க பொருளை நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஈ அப்படின்னா பக்கத்தாடி இருக்க பொருளை மென்ஷன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். உ அப்படிங்கிறது பக்கத்தாடியும் இல்லாமல் தூரமும் இல்லாமல் நடுவில் இருக்க பொருளை மென்ஷன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஆனால் தற்பொழுது நம்ம தமிழ்நாட்டில் இந்த வார்த்தை உபயோகத்தில் இல்லை. வினா எழுத்துக்கள் அப்படின்னா ஏ, இதுதான் வினா எழுத்துக்கள். இந்த மூணில் எந்தெந்த இடத்துல வல்லின எழுத்து மிகும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இங்கே ஈ இதை இருக்கிறத மறந்துட்டேன். ஈ, இந்த, இங்கு, இப்படி, இவ்வகை. அப்போது ஏ, இ, சாரி ஆ, இ, ஏ, அந்த, இந்த, எந்த, அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி, அவ்வகை, இவ்வகை, எவ்வகை, ஈண்டு, யாங்கு, யாண்டு, இந்த மாதிரி இருக்க எல்லா இடத்துலையுமே வல்லின எழுத்து மிகும். எக்ஸாம்பிள் ஆ கூட்டல் காலம் ஈக்குவல் டு அக்காலம். இந்த இடத்துல பாருங்க, வல்லின எழுத்து மிகுந்திருக்கு. அதாவது வருமொழியில் வர வல்லின எழுத்துக்கு இணையான வல்லின மெய் எழுத்து மிகுந்திருக்கு. இதுதான் வல்லின எழுத்து மிகுறது. இந்த மாதிரி இங்கே வர எல்லா சொற்கள்லையுமே வல்லின எழுத்து மிகும். அடுத்தது ஓர் எழுத்து. ஓர் எழுத்து கை, தீ, தை, பூ, மை இந்த மாதிரி எழுத்துக்கள்லையும் வல்லின எழுத்து மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கை கூட்டல் பிடி, கைப்பிடி. இந்த இப்புங்கிறது வல்லின எழுத்து, அதுக்கு இணையான வல்லின மெய் எழுத்து வந்திருக்குது. அடுத்தது குற்றிய லுகர சொற்கள். குற்றிய லுகர சொற்கள். குற்றிய லுகரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வல்லின எழுத்துக்கள்ல இருக்க உகர எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள் எது? வல்லின எழுத்துக்கள் க, ச, ட, த, ப, ர. இதுதான் வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள்ல உகர எழுத்துக்கள் எது? கு, சு, டு, து, பு, ரு. இதுதான் வல்லின உகர எழுத்துக்கள். இது வார்த்தையுடைய இறுதியில வந்ததுன்னா அதோடைய ஓசை குறைந்து ஒலிக்கும். அப்படி ஓசை குறைந்து ஒலிக்கிறது. எக்ஸாம்பிள் காசு எடுத்துக்கோங்க. காசுன்னு சொல்லும்போது காக்கு கொடுக்குற அளவுக்கு அந்த சூவுடைய அளவு கம்மியாக இருக்கும். இது குற்றிய இது குறில் எழுத்து. குறில் எழுத்துக்கான கால அளவு ஒன்று. ஆனால் நான் காசுன்னு சொல்லும்போது இதோடைய கால அளவு ஒன்றில் இருந்து அரையாக மாறுது. இந்த மாதிரி ஒரு குற்றிய, அதாவது வல்லின உகர சொற்கள் இறுதியில் ஒலி கம்மியாக ஒலிக்கிறது தான் நம்ம குற்றிய லுகர சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வன்தொடர் குற்றிய லுகரம் முன் எப்போவுமே வல்லின எழுத்து மிகும். வன்தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நான் சொன்னேன்ல, இது எல்லாமே தான் வன்தொடர் குற்றிய லுகர வார்த்தைகள். இப்போ பாருங்க, இங்க கு வல்லின சாரி வன்தொடர் குற்றிய லுகர எழுத்துக்கள், வல்லின குற்றிய லுகர எழுத்துக்கள், அதுக்கு இணையான வல்லின மெய் இருக்கு. அதாவது இது குற்றிய லுகர, அதாவது வல்லின உகர எழுத்து, அதுக்கு பக்கத்தாடியே அதுக்கு இணையான வல்லின மெய் எழுத்து இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறத நம்ம வன்தொடர் குற்றியலுகர சொல் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா குற்றியலுகரம் அண்ட் அதோடைய டைப்புகள் பற்றி நான் போட்டிருப்பேன், அந்த வீடியோவில் போய் நீங்கள் பாருங்கள், அதில் கிளியராக இருக்கும். அதை தான் நம்ம வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த இதில் பாக்கு கூட்டல் தோப்பு இந்த மாதிரி வன்தொடர் குற்றியலுகரம் எழுத்துக்கள் வரும் பொழுது அந்த இடத்துல கன்ஃபார்ம் வல்லின எழுத்து மிகும். இப்போ இந்த தோக்கு நியரரான இணையான வல்லின மெய் எழுத்து மிகுந்திருக்கு. அடுத்தது சில மென்தொடர் குற்றியல் லுகரம் எழுத்துக்களுக்கு முன்னாடியும் வந்திருக்கு. சில தான் போட்டிருக்காங்க, எல்லா எழுத்தும் போடலை, அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சில மென்தொடர் எழுத்துக்களில் மட்டும்தான். மெல்லின எழுத்துக்களை தான் நம்ம மென்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, குற்றியலுகரம்னா என்ன? ஒரு வார்த்தையோட இறுதியில வல்லின உகர எழுத்துக்களால முடியணும். இப்போ இங்க கு அப்படிங்கிறது வல்லின உகர எழுத்துக்களால முடிஞ்சிருக்கு. ஆனா பக்கத்தாடி பாருங்க, இங்கு நா, அதாவது வல்லு மெல்லின மெய்யில முடிஞ்சிருக்கு. அப்போ கூக்கு இணையான மெல்லின மெய் அப்படின்னா நா, அந்த நாள முடிஞ்சிருக்கு. அப்ப அதனால இது மென்தொடர் குற்றியலுகரம். நல்லா பார்த்துக்கோங்க, கூல முடிஞ்சிருக்கனால குற்றியலுகரம், அதுக்கு பக்கத்தாடி மெல்லின எழுத்து, அது இந்த கூக்கு இணையான மெல்லின மெய்யில முடிஞ்சிருக்கனால இது மென்தொடர் குற்றியலுகரம். இந்த மாதிரி சில வார்த்தைகள்லையும் வல்லின எழுத்து மிகும். இப்போ பாருங்க, குரங்கு கூட்டல் குட்டி, குரங்கு குட்டி அப்படின்னு போடுறோம். ஒருவேளை இங்கே நீங்கள் இக்கு போடாமல் விட்டீங்கன்னா குரங்கு குட்டின்னு இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, குரங்கு குட்டி அப்படின்னு இருக்குதுன்னா குரங்கும் குட்டியும் அப்படின்னு வேற மாதிரி மீனிங் வந்துடும். குரங்கு குட்டியும் போது ஒரு குரங்கோட குட்டி அப்படிங்கிற மீனிங் வரும். ஸோ அதனால சில மென்தொடர் குற்றியலுகரங்கள்லையும் வல்லின எழுத்து மிகும். சில உயிர்த்தொடர் குற்றியலுகரம் எழுத்துக்கள் முன்னும் வல்லின எழுத்து மிகும்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இது கூல முடிஞ்சிருக்கனால குற்றியலுகர சொல். பக்கத்தாடி பாருங்க, தூ இருக்கு. இதை நீங்க பிரிச்சு எழுதுனீங்கன்னா இத்து கூட்டல் உ அப்படின்னு வரும். அப்போ இந்த கூக்கு முன்னாடி இருக்கிறது உயிர் எழுத்து. இந்த மாதிரி உயிர் தொடர் எழுத்துக்கள் முன்னாடியும் சில எழுத்துக்கள் முன்னாடியும் குற்றிய சாரி வல்லின எழுத்து மிகும்னு சொல்றி சொல்லியிருக்காங்க. முதுகு கூட்டல் தண்டு, முதுகு தண்டு. இந்த தாக்கு நினை இணையான வல்லின மெய்யெழுத்து மிகுந்திருக்கு. அடுத்தது முற்றியலுகர சொற்கள். முற்றியலுகரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுமையாக ஒலிக்கக்கூடியது. முழுமையாக ஒலிக்கக்கூடியது. ம் முழுமையாக ஒலிக்கக்கூடியது தான் நம்ம முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதையே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நடு அப்படின்னு எடுத்துக்கோங்க. இது வந்து வல்லின உகர சொற்கள். வல்லின உகரம், அதாவது இதுவும் ஒரு குற்றியலுகர சொற்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆனால் இருந்தும் பாருங்க, நடு அப்படின்னு சொல்லும்போது டூவுடைய சவுண்டு கம்மி ஆகவே இல்லை. அந்த நாக்கு தேவைப்பட்ட அதே கால அளவு தான் நம்மளுக்கு டூவுக்கும் தேவைப்படுது. ஆனால் நீங்கள் காசுன்னு சொல்லும்போது காக்கு தேவைப்படுற கால அளவை விட சூக்கு ரொம்ப கம்மி. இது நெடில் எழுத்து, அதனால ரெண்டு. ஆனால் இதோடைய அளவு காலம் ஒன்று. ஆனால் அந்த ஒன்றுங்கிற அளவுக்கு கூட அது துடிக்காது. சரி, அந் ஒன்றுங்கிற அளவுக்கு கூட அந்த ஒலி வந்து ஒலிக்காது. அதை விட கம்மியாக அரை அப்படிங்கிற அளவில் கால அளவில் தான் அது ஒலிக்கும். அதனால தான் இது குற்றிய லுகரச்சொல். ஆனால் இங்கே பாருங்க, நடு அப்படின்னு சொல்லும்போது டூ வந்து இங்கே அதோடைய கால அளவு ஒன்று, அதே ஒன்றுங்கிற அளவுக்கு துடிக்குது. எந்த சரி அது அதே ஒன்றுங்கிற அளவுக்கு ஒலிக்குது. இந்த மாதிரி சவுண்டு கம்மியாகாமல் முழுமையாக ஒலிக்கிறது தான் நம்ம முற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முற்றிய லுகர சொற்கள் முன்னாடியும் வல்லின எழுத்து மிகும்னு சொல்லியிருக்காங்க. நடு கூட்டல் கடல், நடுக்கடல். இங்கே பாருங்க, காக்கு இணையான ஒரு வல்லின எழுத்து மெய் எழுத்து மிகுந்திருக்கு. அடுத்தது வேற்றுமை புணர்ச்சி. வேற்றுமை புணர்ச்சியில் எந்தெந்த இடத்துலலாம் முற்றிய ச வல்லின எழுத்து மிகும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சில டேர்ம்ஸ்லாம் நம்ம பார்த்துக்கலாம். வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை அப்படின்னா என்னன்னா வேற்றுமை உருபு. வேற்றுமை உருபு வேற்றுமை உருபு ஒரு வார்த்தையில மறைஞ்சு வருதுன்னா அதை தான் நம்ம வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். வேற்றுமை உருபு அப்படின்னா என்னன்னா, வேற்றுமை உருபை நம்ம எட்டு வகையாக பிரிக்கலாம். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை அப்படின்னு மொத்தம் எட்டு வகை இருக்கு. இதுல முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் எந்த ஒரு எந்த ஒரு வேற்றுமை உருபும் கிடையாது. ஏன்னா முதல் வேற்றுமைங்கிறது எழுவாய் தொடர் அப்படிம்போம், எட்டாவது வேற்றுமைங்கிறது விழித்தொடர் அப்படின்னு சொல்லுவோம். மிச்சம் இருக்க இருக்க இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, சரி எட்டுக்கு இல்லை ஏழு வரைக்கும் தான் இருக்கு. அதாவது ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படின்னு சொல்லுவாங்க. I all கு இன் அது கண் அப்படின்னு. இது கூட இன்னும் ரெண்டு மூணு இது உருபெல்லாம் இருக்கும். சிம்பிளாக சொல்கிறதுக்கு எல்லாரும் சொல்கிறது I all கு இன் அது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வேற்றுமை உருபு ஒரு வார்த்தையில் மறைஞ்சு வந்தது அப்படின்னா அதை தான் நம்ம வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வேற்றுமை உருபும் சொல்லுருபும் தொக்கு வருவது. அதாவது வேற்றுமை தொக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வேற்றுமை உருபும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு சில இடத்துல சொல்லுவாங்க. வேற்றுமை உருபும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்ன அர்த்தம்னா, அதில் வேற்றுமை உருபும் சொல்லுருபும் மறைந்து வரும். வேற்றுமை தொகையில வேற்றுமை உருபு மட்டும்தான் மறைந்து வரும். ஆனால் தொக்குல வந்து வேற்றுமை உருபும் சொல்லுருபும் மறைந்து வரும். அது என்னது சொல்லுருபு அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள், இப்போ மண் கூட்டல் சிலை அப்படின்னு எடுத்துக்கோங்க. இதை நம்ம என்ன சொல்வோம்? மண் சிலை அப்படின்னு சொல்லுவோம். மண் சிலைன்னு சொல்லுவோம். இப்போ இதை முழுசா கம்ப்ளீட் பண்ணணும்னா எப்படி சொல்லுவோம்? மண்ணால் மண்ணால் ஆன சிலை, மண்ணால் ஆன சிலை அப்படிங்கிறதான் உண்மையான அர்த்தம். ஆனால் அதை நம்ம ஷார்ட்டாக மண் கூட்டல் சிலை, மண் சிலை அப்படின்னு சொல்கிறோம். இதில் மண்ணால் ஆள் அப்படிங்கிற உருபு மறைஞ்சிருக்கு. இந்த வார்த்தை கூட ஆள்ங்கிற உருபு மறைஞ்சிருக்குல்ல நிலைமொழி கூட, அதுதான் வந்து வேற்றுமை உருபு. இப்போ இங்கே மூன்றாம் வேற்றுமை மறைஞ்சிருக்கு. ஆனால் கூட பாருங்க, ஆனாங்கிற வார்த்தையுமே இங்கே மறைஞ்சுதான் வந்திருக்கு. இந்த மாதிரி வார்த்தைகள் தான் சொல்லுருபுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வார்த்தைகள் தான் சொல்லுருபு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு உருபும் சரி சொல்லுருபும் சரி ரெண்டும் மறைஞ்சு வர்றது தான் வேற்றுமை உருபும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது வேற்றுமை விரி அப்படின்னு, அதாவது வேற்றுமை உருபு மறையாம வெளிப்படையா வரது பேரு தான் வேற்றுமை உருபு அப்படின்னு. இப்போ ஒளியை கூட்டல் குறை, குறை ஒளியை குறை, டைரக்டா பாருங்க ஐ இரண்டாம் வேற்றுமை ஓப்பனா வந்திருக்கு. இந்த மாதிரி வர்றது தான் வேற்றுமை விரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இங்க பாருங்க, இரண்டாம் வேற்றுமை விரி. அப்போ இரண்டாம் வேற்றுமை விரியில வல்லின எழுத்து மிகும். எக்ஸாம்பிள் ஒளியை கூட்டல் குறை, ஒளியை குறை அப்படின்னு. அடுத்தது ரெண்டாவது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஏழு வேற்றுமை உருபும் உடன் தொக்க தொகையும். அப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது இரண்டாம் வேற்றுமை வெளிப்படையாக வர இடத்துல வேற்று வல்லின எழுத்து மிகும். அதே மாதிரி இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஏழு இருக்க வேற்றுமை எல்லாத்துலேயுமே வேற்றுமை உருபும் சொல்லுருபும் மறைஞ்சு வர இடத்துல வல்லின எழுத்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தயிர் கூட்டல் குடம், தயிரை வைத்திருந்த குடம், தயிர் குடம். இங்கே கூக்கு இணையான வல்லின மெய்யெழுத்து மிகுந்திருக்கு. ஆனால் இதோட உண்மையானது என்ன? தயிரை வைத்திருந்த குடம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அங்கே தயிரை ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை மறைஞ்சிருக்கு. பத்தாவதுக்கு அந்த குடத்துல தயிர் இருந்தது, வைத்திருந்த அந்த சொல்லுருபும் மறைஞ்சு வந்திருக்கனால இது தயிர்க்குடம் அப்படிங்கிறது தயிர் இக் குடம், தயிர் குடம் அப்படின்னு வந்திருக்கு. அந்த மாதிரி இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஏழுங்கிற வேற்றுமை உருபும் உடன்தொக்கை எடை உடன்தொக்க தொகையிலையும் வல்லின எழுத்து மிகும். அடுத்தது நான்கு ஆறு வேற்றுமை தொகையில் நிலைமொழியில் அக்ரிணை இருப்பின். ஆனால் ஒருவேளை இந்த இடத்துல உயிர்திணையா இருந்தா வல்லின எழுத்து மிகாது. அப்போ நாலு ஆறு வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைனா என்னன்னா நாலோடது வந்து கு, ஆறோடது வந்து அது. அப்போ கு அது அப்படிங்கிற உருபு மறைஞ்சு வர்றது தான் வேற்றுமை தொகை. அப்போ வேற்றுமை உருபு கூவும் அதுவும் மறைஞ்சு வர இடத்துல நிலைமொழி, நிலைமொழினா என்ன அர்த்தம்னா ஃபஸ்ட்டு வேர்டுன்னு அர்த்தம். அது அக்ரிணையா வந்துச்சு அப்படின்னா, அக்ரிணை அப்படிங்கிறது என்னது? ஆடு மாடு உயிர் இல்லாத பொருட்களும் சொல்லுவோம். அப்போ இங்க குறிஞ்சி கூட்டல் தலைவன், குறிஞ்சி தலைவன் அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்போ குறிஞ்சி கூட்டல் தலைவன் அப்படிங்கிறது குறிஞ்சிக்கு தலைவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்க பாருங்க, இக்குங்கிறது கு, நான்காம் வேற்றுமை மறைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும். அடுத்து அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அல்வழி புணர்ச்சி. இதில் எந்தெந்த இடத்துல வல்லின எழுத்து மிகும் அப்படின்னு பார்க்கலாம். தொகை நிலை தொடர்களில் வல்லின எழுத்து எந்தெந்த இடத்துல மிகும்னா பண்பு தொகை. பண்பு தொகை அப்படின்னா என்ன அர்த்தம்னா பண்பு பெயர், அதாவது பண்பு உருபு மறைஞ்சு வர்றது தான் நம்ம பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். எப்படி வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தால் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி பண்பு உருபு மறைஞ்சு வந்ததுன்னா அது பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். சிறப்பு கூட்டல் துணி, சாரி சிகப்பு கூட்டல் துணி சிகப்பு துணி, அதாவது சிகப்பு செம்மையான துணி அப்படின்னு சொல்கிறத நம்ம சிகப்பு கூட்டல் துணி, செம்மையால் ஆன துணி. அந்த இடத்துல ஆகியவும் சரி செம்மை மை விகுதியும் மறைஞ்சு வர்றதுனால இது பண்பு தொகை அப்படின்னு. இந்த மாதிரி இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும். அடுத்தது இரு பெயரேட்டும் பண்பு பெயர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிலைமொழியில சிறப்பு பெயர் வரும், வருமொழியில பொது பெயர் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டையும் சேர்த்தாதான் நம்மளால சேர்த்து எழுத முடியும். ஃபர்ஸ்ட் வார்த்தை தான் நிலைமொழி, இரண்டாவது வார்த்தை தான் வருமொழி. நிலைமொழி சிறப்பு பெயராக இருக்கும், வருமொழி பொது பெயராக இருக்கும். இந்த மாதிரி இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, மார்கழி கூட்டல் திங்கள். திங்கள்ங்கிறது வாரம் வாரம் வர ஒன்று, ஆனால் மார்கழி அப்படிம்போது அது வருஷத்துக்கு ஒருக்கா வரது. அப்போ அந்த வருஷத்துக்கு ஒருக்கா வர திங்களை தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம எழுதும்போது இந்த இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும், மார்கழி திங்கள் அப்படின்னு.
அப்போ எல்லா திங்களும் இருக்குது, ஆனால் அவங்க சிறப்பாக மார்கழி திங்களை தான் சொல்கிறாங்க. அப்போ இதை முழுசாக படித்தோன்னா மார்கழியாகிய திங்கள், இதில் ஆகிய பாருங்க மறைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரது தான் இரு பெயரேட்டும் பண்பு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எந்தெந்த இடத்துலனா தொகாநிலை தொடர்களில் எந்தெந்த இடத்துலனா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அந்த இடத்துல வல்லின எழுத்து மிகாது, சரி மிகும், வல்லின எழுத்து மிகும். அப் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதே எதிர்மறை பெயரெச்சமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல வல்லின எழுத்து மிகாது. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல தான் வல்லின எழுத்து மிகும். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க, செல்லான் இருக்கு. இப்போ நான் வந்து இதை செல்லும்னு போடுறேன். செல்லும் கூட்டல் காசு அப்படின்னு நான் போட்டேன்னு வச்சுக்கோங்க. செல்லும் காசு, இது என்னதுன்னா பெயரெச்சத்தில் வந்துடும். இப்போ செல்லாத காசு, செல்லாத கூட்டல் காசு அப்படின்னு நான் போடுறேன்னா செல்லாத காசு, இதுலேயும் வல்லின எழுத்து மிகாது. நல்லா பார்த்துக்கோங்க, இதுலேயும் வல்லின எழுத்து மிகவே மிகாது. இது இது வந்து பெயரெச்சம், இது எதிர்மறை பெயரெச்சம். செல்லும் அப்படிங்கிறது பாசிட்டிவ், செல்லாத அப்படிங்கிறது நெகட்டிவ். அதனால தான் இது எதிர்மறை பெயரெச்சம். இது பெயரெச்சம், செல்லுங்கிறது பெயரெச்சம், செல்லாத அப்படிங்கிறது எதிர்மறை பெயரெச்சம். இதே செல்லா, செல்லா கூட்டல் காசுன்னு வரும்போது இங்கே பாருங்க, இந்த எதிர்மறை பெயரெச்சம் முழுசா இங்கே வரல, அதுவும் பாதி மறைஞ்சுதான் பாதி எழுத்து தான் வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த பெயரெச்சமும் எதிர்மறை பெயரெச்சமும் கெட்டு வர்றதுனால தான் இது பேர் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதில் பெயரெச்ச கெட்டு மறைந்து வரும். இப்போ செல்லா கூட்டல் காசு, செல்லா காசு. ஆனால் இந்த ரெண்டு இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. ஆனால் இந்த இடத்துல வல்லின எழுத்து மிகும். அகர ஈற்று வினையெச்சம். அகர ஈற்று வினையெச்சம் அப்படின்னா என்னன்னா, அதுக்கு முதல்ல வினையெச்சம் அப்படின்னா என்னன்னு தெரியணும். வினையெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, வெயிட் பண்ணுங்க. வினையெச்சம், பெயரெச்சம். வினையெச்சம், பெயரெச்சம். வினையெச்சம்னா எக்ஸாம்பிள், வந்து பேசினான். பெயரெச்சத்துக்கு ஆப்போ ஒரு எக்ஸாம்பிள், வந்த மாணவன்.
அதாவது வினையெச்சத்துக்கு எக்ஸாம்பிள் வந்து பேசினான், பெயரெச்சத்துக்கு எக்ஸாம்பிள் வந்த மாணவன். இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்க. இங்கேயும் சரி இங்கேயும் சரி வினை எச்சமா வந்திருக்கு. எச்சமா வந்திருக்கு அப்படின்னா பாதியா வந்திருக்கு, கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னு அர்த்தம். வந்தான் அப்படின்னா தான் அது கம்ப்ளீட்டடான வார்த்தை. ஆனால் இங்கே வந்தான்னு வரல, வந்து அப்படின்னு வந்திருக்கு. ஸோ முழுசாக கம்ப்ளீட் ஆகாமல் பாதியாக நிற்கிறது பேரு தான் எச்சம். இது வினை அப்படிங்கிறதுனால தான் வினை எச்சம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு வினை சொல் எச்சமாக தான் வந்திருக்கு, வந்த அப்படின்னு தான் இருக்கு. வந்தான், வந்தவன் எதுவுமே அது கம்ப்ளீட் ஆகலை, வந்த அப்படின்னு தான் இருக்கு. ஒரு வினை எச்சமாக நின்று வினையோட முடிஞ்சாதான், வினை முற்றோட முடிஞ்சுதுன்னா வினை எச்சம். ஒரு வினை எச்சமாக வந்து பெயர் கொண்டு முடிஞ்சுதுன்னா பெயரெச்சம். வினை எச்சமா வந்து வினையோட முடிஞ்சுது, வினை முற்றோட முடிஞ்சுது. வினை முற்றுனா பேசினான் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டான ஒரு வினை முற்று. வந்துங்கிறது கம்ப்ளீட் ஆகாத ஒரு வினை, பேசினான் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டான ஒரு வினை. அதே தான் வினை எச்சமா வந்து வினை முற்று கூட முடிஞ்சுதுன்னா வினையெச்சம். வினை எச்சமா வந்து பெயர் கூட முடிஞ்சுது, மாணவன்கிறது ஒரு பெயர் சொல், அந்த மாதிரி பெயரோட முடிஞ்சுதுன்னா அது பெயரெச்சம். அவ்வளோதான். அப்போ இங்கே ஈறு அகர ஈறு வினை வினையெச்சம் அப்படின்னா, வினையெச்சம்னா என்ன? ஒரு வினை எச்சமா நின்று ஒரு வினை முற்றோட முடியணும். வர கூட்டல் சொன்னான், சொன்னான் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டான ஒரு வினை முற்று, வரங்கிறது எச்சமாய் நிற்கிற ஒரு வினை, அதான் பாதியா நிற்கிற ஒரு வினை. அப்போ வர கூட்டல் சொன்னான். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அகர ஈறு, ஈறுனா இறுதி எழுத்துன்னு அர்த்தம். அகர ஈறு அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்க வார்த்தையோடைய நிலைமொழியோட ஈற்று, நிலைமொழினா ஃபஸ்ட்டு இருக்க வார்த்தை தான் நிலைமொழிம்போம். அதோடைய இறுதி வந்து அகர ஈற்றா இருக்கணும். இப்போ இதை எப்படி பிரிப்போம்? இர் கூட்டல் ஆ அப்படின்னு பிரிப்போமா? அப்போ இது அகர ஈறு தானே. இந்த மாதிரி இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வரக்கூட்டல் சொன்னான், வர சொன்னான். அதே மாதிரி இகர ஈறு வினையெச்சம், அகர ஈறு வினையெச்சம் மாதிரி இகர ஈறு வினையெச்சத்துலேயும் வல்லின எழுத்து மிகும்னு சொல்கிறாங்க. ஓடி, இதில் டி எடுத்துக்கோங்க, இதான் நிலைமொழி, நிலைமொழியோடைய ஈற்றெழுத்து டி. அப்போ இட்டு கூட்டல் இ, அதான் டி. அப்போ இங்கே இகர இந்த எழுத்துலையும் வல்லின எழுத்து மிகும்னு சொல்கிறாங்க. எகர மெய் வினையெச்சம், எகர மெய்னா இ, யாங்கிற எழுத்துல இருக்க மெய் எழுத்து, அப்போ ஈ. போய் கூட்டல் வந்தான், போய் சாரி போய் கூட்டல் பார்த்தான், போய் பார்த்தான் அப்படின்னு. அடுத்தது ஆக ஆய் முடியும் வினையெச்சம். தருவதாக கூட்டல் சொன்னான், தருவதாகச் சொன்னான். இது என்னது? தருவது கூட்டல் ஆக, தருவதாக. இந்த மாதிரி முடிகிற வினையெச்சத்துலேயும் வல்லின எழுத்து மிகும். வன்தொடர் குற்றியல் லுகரம் ஈற்று வினையெச்சம். ஒருவேளை வன் வன்தொடர் குற்றியல் லுகரம் எழுத்து வந்து ஈற்றுல வினையெச்சம் வந்தது அப்படின்னா கற்று கூட்டல் கொடுத்தான், கற்று கொடுத்தான், அந்த இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும். மகர இறுதி கெட்டு உயிர் ஈராய் நிற்கும் சொற்கள். மகர ஈறு கெட்டுனா இம் பொயிரும் உயிர் ஈராய், அப்போ இறுதி ஈராய்னா என்ன? ஈற்றெழுத்து, இர் கூட்டல் ஆ அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும் அப்படின்னு அர்த்தம்.